பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். புனித மைக்கேல் தூதரே, நம்பிக்கையின் பாதுகாவலரே, ஆன்மாக்களின் பாதுகாவலரே, இந்த காலையில் என்னிடம் வாருங்கள், என்னை பாதுகாத்து காப்பாற்றுங்கள். என் இதயத்தில் நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் இந்த நாளை தொடங்க எனக்கு உதவுங்கள். உங்கள் பரலோக ஞானத்தால் என் மனதை ஒளிரச் செய்யுங்கள், உண்மையின் பாதையில் என் அடிகளை வழிநடத்துங்கள். புனித மைக்கேல், தேவதூதர்களின் இளவரசரே, அறியாமையின் இருளை துரத்துங்கள், என்னிடமிருந்து எல்லா தீமைகளையும் சோதனைகளையும் அகற்றுங்கள். உங்கள் கூர்மையான வாள் என் ஆன்மாவை பாதுகாக்கட்டும். உங்கள் வலிமையான கேடயம் என்னை பாதுகாப்பாக வைத்திருக்கட்டும், கண்ணுக்கு தெரியாத எதிரியின் கண்ணிகளுக்கு எதிராக. உங்கள் தெய்வீக அன்பு என்னைச் சூழ்ந்து கொள்ளட்டும் மற்றும் உறுதியாக இருக்க எனக்கு வலிமையை தரட்டும். புனித மைக்கேல், பரலோக சேனைகளின் தலைவரே, சாத்தானையும் அவனது பேய்களையும் எதிர்த்து போராடியவரே, என்னைச் சுற்றியுள்ள தீய சக்திகளிடமிருந்து என்னை பாதுகாக்குமாறு உங்களை வேண்டுகிறேன். உங்கள் தெய்வீக வல்லமை என் அரணாக இருக்கட்டும், நீதிக்கான உங்கள் ஆர்வம் என் செயல்களை வழிநடத்தட்டும். நன்மை செய்யவும் தீமையை தவிர்க்கவும் எனக்கு உதவுங்கள், எப்போதும் நட்பண்புகளின் பாதையை பின்பற்றுங்கள். புனித மைக்கேல், இறந்த ஆன்மாக்களின் காவலரே, நமது அன்புக்குரியவர்களை ஒளியை நோக்கிய அவர்களின் பாதையில் வழிநடத்துங்கள். அவர்களுக்காக வேண்டுங்கள் மற்றும் அவர்களுக்காக பரிந்து பேசுங்கள். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் நித்திய சமாதானத்தை கண்டடையும்படி செய்யுங்கள். புனித மைக்கேல், தைரியம் மற்றும் உறுதியின் முன்மாதிரியே, என் பாதையில் எழும் தடைகளை வெற்றி கொள்ள எனக்கு உதவுங்கள். உங்கள் கூர்மையான வாள் என்னை பயம் மற்றும் சந்தேகத்திலிருந்து விடுவிக்கட்டும். உங்கள் தெய்வீக வலிமை கடினமான நேரங்களில் என்னை வலுப்படுத்தட்டும். புனித மைக்கேல், நோயாளிகள், துன்பப்படுபவர்கள் மற்றும் தேவையில் இருப்பவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு வேதனைகளை குணமளித்தல், ஆறுதல் மற்றும் உதவியை வழங்குங்கள். அவர்களின் வாழ்க்கையில் நம்பிக்கையின் ஒளியை பிரகாசிக்கச் செய்யுங்கள். புனித மைக்கேல், திருச்சபையின் பாதுகாவலரே, எங்கள் அனைவரையும் கவனித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு உயிருள்ள சாட்சிகளாக இருக்கன் எங்களுக்கு ஊக்கமளியுங்கள். தேவனுடைய அன்பை பரப்பும் எங்கள் பணியில் எங்களை வழிநடத்துங்கள்.
புனித மைக்கேல் தூதரே, நாங்கள் எங்கள் சிறப்பு நோக்கங்களை உங்களிடம் ஒப்படைக்கிறோம். இந்த நேரத்தில் எங்கள் இதயங்களில் சுமக்கும் அவற்றை தேவனுக்கு பிரியமானால் எங்களுக்கு தேவையான கிருபைகளை எங்களுக்கு அளியுங்கள். உங்கள் பரலோக அன்புடன் எங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். புனித மைக்கேல், நீதிமான்களின் பாதுகாவலரே, தேவனிடம் எனக்காக பரிந்து பேசுங்கள். அவருடைய கிருபை என்னுடன் இருக்கவும், நான் புனிதமான மற்றும் பக்தியான வாழ்க்கையை வாழவும். என் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய மகிமைக்காகவும் ஆத்துமாக்களின் இரட்சிப்புக்காகவும் ஒரு போராட்டமாக இருக்கட்டும். உங்கள் விசுவாசம் மற்றும் தைரியத்தின் உதாரணம் இயேசு கிறிஸ்துவின் அர்ப்பணிப்புள்ள சீடனாக இருக்க என்னை ஊக்குவிக்கவும். புனித மைக்கேல் தூதரே, இந்த நாளை என் ஆன்மாவையும் என் உடலையும் என் குடும்பத்தையும் நண்பர்களையும் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். எங்கள் அனைவரையும் பாதுகாத்து பரலோகத்தில் நித்திய மகிழ்ச்சியை நோக்கி வழிநடத்துங்கள். புனித மைக்கேலே, தேவனிடம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளவும், இந்த நாள் முழுவதும் என்னை கவனித்துக் கொள்ளவும் உங்களை வேண்டுகிறேன். பிசாசின் தீமை மற்றும் சூழ்ச்சிகளுக்கு எதிராக எங்களுக்கு உதவியாக இருங்கள். கடவுளின் வல்லமையால் சாத்தானையும் ஆத்துமாக்களை அழிக்க உலகில் சுற்றித் திரியும் பிற தீய ஆவிகளையும் நரகத்திற்கு திருப்பி அனுப்புங்கள். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.